நீ மாடுலாம் பிடிக்க வேண்டாம், நாங்க மாடு பிடிக்க மாடு போட்டோம்டா.
நீ மாட்டா ஏய் மாட்டா பெரிய பெரிய மூட்டை மாட்டா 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 ஐயா மா பிடிச்சி.
போட்டோம்டா. ஆமா போப்பா. ஆமா போப்பா.
ஏய் நாங்க
உள்ள தரலாம்
கொண்டா
உன் மாடு நானே கழிச்சாரு போப்பா.
போடா. அது போடா.
சும்மா ஓடிச்சுக்கிட்டு மாடு மாடு வேணாம் புண்ணு இருக்குண்டியா?
ஆமா போங்கப்பா. ஆமா
ஏ நீ கொண்டா அவ்வளோ ஸ்தலம் வரல, நீ மாட்டை விடு.
புண்ணு வச்சோம்னா
நான் இங்கே வந்து கட்டுறேன்.
ஏய் மாடுங்க ஒண்ணு வாங்க.
ஆமா.
விடு.
என்ன மாடு வித்து பழகி விடுங்கடா, விடுறா மாட்டா.
ரெண்டு பச மாடு விற்கிற கொண்டா தொண்ணூறாயிரம் கூட. மாட்டை விடு, மாட்டை விடு, மாட்டை விடு,
இல்ல விடுறா,
யாரு கொடுக்க இங்க
மாட்டை விடு, மாட்டை விடு.
விடுங்கடா.
கேட்க பேசுறீங்க நீங்க
ஆமா போல என்னமோ போய் போல.
அந்த பையன் நல்லா தரமா பேசுறான்பா.
சும்மா ஓடிச்சுக்கிட்டு
அந்த பையன் தரம் பேசல.
அந்த பணம் ரெண்டாயிரத்தி
இந்த ஆளுக்கு ஒரு பையன் கொடுக்கணும்ல.
யோ நான் கேட் உன்னை கேட்டா வேலை கட்டினா இல்லையா? நீ வேலை சொன்னியா?
நீ உனக்கு இப்ப சொல்லிட்டு அப்ப இருந்தாலும்
நீ வேலை சொன்னியா?
அந்த ரெண்டாயிரத்தி வாங்கிக்க.
நீ வேலை சொன்னியா?
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஏன் கொடுக்க மாட்டான்?
ஏன் கொடுப்பேன்? எப்படி கொடுப்பேன்?
நான் உன் உன் பேச்சுக்கு வந்துருவானா? ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டான்.
ஓ
அப்படி மாடை பிடிச்சி போங்கப்பா.
உள்ள தருவாதாயா?
இல்ல மாடை பிடிச்சி போங்க.
ஓ அது அந்த நாற்பது எடுத்து போடுவோம்.
நாங்க ரெண்டாயிரம்
ஆ
அந்த நாற்பது எடுத்து போடுவோம்.
இந்த சந்தையில
போப்பா.
எனக்கு மாடு எனக்கு ஐம்பதாயிரம், எனக்கு மாடு வேலை ஐம்பதாயிரம் போடு, தொண்ணூறு நாற்பது இருக்கும்.
ஏ மாடை பிடிச்சி பாப்பா. மாடை பிடிச்சி பாப்பா. ஆ பாப்பா அப்பா.
நாற்பதாயிரம் எடுத்து போ.
ஆமா எப்படி பஞ்சு காசை கொடுத்து மாடை பிடிச்சி பாப்பா.
ஏக்கு நாங்க மாடு காசு கொடுக்க ரெண்டாயிரம் உனக்கு தர தரணுமா?
ஏய் மாட்டுக்கு ஆயிரம் தானே விலைக்கு அப்புறம்
நாங்களாம் அப்படிலாம் கொடுக்க மாட்டோம்.
மாட்டுக்கு மூணாயிரம் தருவு, ஆறாயிரம்
அப்புறம் நம்ம எங்கிட்ட பார்த்து ரெண்டாயிரத்து
ஆயிரம் ரூபா தான்,
தருவு மாட்டுக்கு.
கொடுப்பானாக்க ஆயிரம் ரூபாய் போச்சு.
ஆயிரம் ரூபா தான் தருவேன்.
அப்புறம் எங்க நம்ம அந்த துட்டை கொடுங்கடா.
ஏன் தேர மாட்டேங்க?
ஆ அப்பா ஆ அப்ப அந்த மாதிரி ஒரு காசு வேணுமா?
ஒண்ணு பத்து வச்சுன்னா எடுத்துட்டு போலாம். நாங்க பிடிக்கிறோம்.
மாடு வேணும் போயா. ஏய் இந்த வச்சோம்னா அந்த கொடு மாடுமியா
அந்த ரெண்டாயிரத்தை கூட
ஓ ஐயாயிரம் பிடிச்சிக்க, மாட்டை பிடிச்சிடு.
மாடுக்கு வச்சோம்னா கொடுக்கணும். ஆமா
நாங்க மாடு என்ன புண்டைக்கு பிடிக்கிறோம்?
கொண்டா இங்கே கொண்டா. ஏய் ஐயா ஐயா பத்து பத்து போகிறேன்.
போங்கப்பா. தயவு இவர் எப்படி
ஐயா பிடிச்சிக்க, ஐயா பிடிச்ச மாட்டை தர ரெண்டாயிரமா இருக்கு.
கொடுங்கடா, இதுல மாட்டை கொடுங்கடா.
பெரிய வந்து அறிவு ஓய ஓட்டினாங்க வந்து போறீங்க.
அப்படியே பேச பேசுப்ப அழிக்க கூடாது.
அதெல்லாம்
முண்டா
மாட்டுக்கு யாராயிரம் போ.
கிடையாது.
இந்த காரியமா கேட்கிறேன்.
உள்ள தரவு ஆயிரம் தான்யா, உள்ள தரவு ஆயிரம்.
இவரை கேட்டு பெரிய ரத்தமா உனக்கு என்ன தர கேட்டா
சரி, இப்ப ரெண்டாயிரம் அந்த ரெண்டாயிரத்தை கூட
கலட்டி கொண்டு மாடு
யோ இவரை கேஸ் சொல்ல சொல்ல கையா
வாங்கிக்கா.
ரெண்டாயிரத்தி தர ஓடுவாங்க.
இவரை கையா
இப்ப அந்த சட்டை பச்சா
அவரு நான் ரெண்டாயிரம் கேட்கல, நான் ரெண்டாயிரம் உள்ள அதெல்லாம் கிடையாதுங்க.
ஏய் மாடு வாங்கி ஊங்கிட்டா
நீ வாங்கி ரூபா நான் ஒத்துக்கல.
சொல்லல கொடுக்கவே இல்லை.
அப்புறம் எதுக்கு நீ ஒப்ப ஒத்த மாட்டேன் என்னப்பா
என்ன தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி மூணு கட்டுச்சு.
அப்ப ஒன்னஞ்சு கூட
அப்ப தொண்ணூத்தி மூணு கட்டுச்சு.
பாருங்க
தொண்ணூத்தஞ்சு கூட
ஐயோ மேல வச்சு கட்டினாரு.
தொண்ணூத்தஞ்சுக்கு ஆறு நான் ஆட்டு போடுமா?
இப்ப பணம் போச்சு.
தொண்ணூத்தஞ்சு ஆட்டு மட்டுமா?
தொண்ணூத்தஞ்சு கூட தொண்ணூத்தஞ்சு கூடயா
ஆ ஆ தொண்ணூத்தஞ்சு ஆட்டு மட்டுமா?
ஏய் மாடு வேணாமியா
தொண்ணூத்தஞ்சு ஆறப்பா. ஆ
தொண்ணூத்தஞ்சுல பேசுனீங்க பேசுன மாதிரி போங்கண்ணே.
மாடு புண்ணு வைக்கியா? ஏய் மாடு வேணாம், மாடு வேணாம்.
ஏய் மாடு இரு. மாடு வந்து
ஏன் மாடு புண்ணு வைக்கல?
தொண்ணூத்தஞ்சு பேசுங்க
இரு இருப்பா இருப்பா. ஏப்பா பஞ்சாயத்து கணக்கு ஏய் இது அண்ணன் கொடி தொண்ணூறு
தொண்ணூத்தஞ்சு பேசுங்க.
என்ன வச்சு வேணும் போயிருக்க?
ரெண்டாயிரம் முடிச்சுக்கிட்டாரு.
மாடு.
தொண்ணூறுக்கு மேல
அந்த
ஆமா தொண்ணூறுக்கு மேல வந்து நாங்க தான் மேல சொல்றோம்.
இல்லடான்ட்டேன்டா.
தொண்ணூறு
தொண்ணூறுக்கு மேல கே வேணாம்டான்ட்டேன்.
ஆயிரம் பறிக்கல விடு. ஆயிரத்தி ஆறு மட்டும் ஆயிரத்தி கொடுத்து விடு.
ஆ
எதுக்கு நாங்க ஆயிரம் தரோம்?
அம்மா மாடு வாங்கி வாங்கப்பா.
முதல்ல போட்டதுக்கு ஒரு புண்ணு இல்லை.
ஆமா அப்படியே என்ன போயிட்டு இதுக்கு
அங்கேயும் பார்க்க வேணாம்ல, பார்க்க வேண்டாம்ல.
ஏன் பார்க்கல?
எதுக்கு போய் கத்த விட்டு நீ என்ன மனுஷனா?
இங்க நொண்டு பாரு, ரெண்டு காலம் பாரு,
ஆ
என்ன ரெண்டு கால் என்ன இருக்கு?
ரெண்டு காலம் பாரு.
ஏய் கத்தப்படாது கேட்கப்படாத மாடு என்னப்பா எங்க போட்டு காவல் வாங்கப்பா இது கூடப்பா.
யோ நீ ஐயா பிடிச்சி மாட்ட முடியாது. ஐயா மேம் பிடிக்க மாட்ட தருவான கூட
ஆ கூடாப்பா.
அஞ்சு அம்மா கொடுத்துருக்கா மாடு தர ஆயிரம் தான்.
அந்த கையில ஆயிரம் வாங்கயா, அந்த கையில ஆயிரம் வாங்க.
எல்லாம் மனுஷன் பிச்சைக்கார புண்டுப்பா.
ஐயோ நீ பிடிச்சா கொடுத்தா போய் என்னடா மாடு
என்ன பண்ண, என்ன அர்த்தம்லாம் பேசுறீங்க? போங்கயா.
ஏன் மனுஷன் துட்டு ஆமா துட்டு
பேசுறதுல தர
மாடு புடிச்சு போன மாடு பணத்து மாடு மாடு பண்ணு.
ஆமா எப்படி அந்த துட்டை கொடுக்குறான்? மாட்டை கொடுக்கான்.
மாடை பிடிங்க. ஏய்
ஒன்றும் தெரியாது கேனா. ஆ ஆமா எப்படி காண
ஏய் மாடு கட்டி மாடு.
என்ன அது எவ்வளோக்கு முடிஞ்சு?
தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கண்ணே.
அங்கதான் கேட்கணும். அதை பேசுறாங்க.
தொண்ணூத்தஞ்சாயிரம்.
தொண்ணூத்தஞ்சாயிரத்து முடிஞ்சிருக்கு.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அவாறு பல்லு.
அவ்வாறு பல்லு.
அவ்வாறு பல்லு.
எந்த ஊர் வாங்கிட்டு போகிறாங்கண்ணா?
இந்த தெக்க வாடிப்பட்டி பக்கம்.
வாடி போயிட்டு.
எங்க கட்ட போற? இந்த ஏய் அதுலயே கட்டப்பா.
அத்து விட்டாங்க, நீ போட்டோ எடுக்காத போது நின்று அத்து கூட போகுது, நீ போட்டோ எடுக்க.
ஆடா
ஏன்னா இது ஜல்லிக்கட்டு கண்டா?
இல்லை இல்லை, சம்சாரி சம்சாரி
ஆ, சம்சாரி கண்டு. இது வந்து விவசாயத்துக்கா?
விவசாயத்து
ஆ, ஒரு க கண்டு வாங்கிட்டு போறீங்களா?
ஒரு கண்டு வீட்டில் கிடக்கும்.
வீட்டில் ஜோடி கரெக்டாக இருக்கா?
ஜோடி ஆ கரெக்டாக.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
மருதா மருதா மருதைக்கு போகுது.
மதுரை. ஆ, இது எவ்வளோண்ணா கண்டு சொன்னாங்க?
என்ன கேளு,
கண்டு எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது இருபது பாஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
பதினஞ்சாயிரம். நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஆ பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறோம் கேட்குறோம் இன்னும் கேட்கல, சொல்கிறாங்க, நான் கேட்கல இன்னும்.
ஆ, கேட்கல. சரி சரி
ம்.
சரி. அண்ணா இது என்ன கண்டுண்ணா?
இதுவும் காங்கேயம் கண்ணாரத்து கண்டு தானே சார்.
சும்மா இதை சேர்த்தாப்புல இருக்காரு.
காங்கேயம் ஜல்லிக்கட்டு கண்டா
ஜல்லிக்கட்டுக்கு தான்.
ஜல்லிக்கட்டுக்கும் வச்சுக்கலாம், நம்ம உழவு மாட்டுக்கும் வச்சுக்கலாம்.
எப்படி வளருது பொறுத்து பயன்படுத்திக்கிறீங்களா?
வளர்றதை பொறுத்து இதுக்கு ஜோடி சேர்த்து.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்களா?
இது பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கியா? சரி, எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
ம். இது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர்.
கீரனூர். சரி, ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ம். ரேட்டு கொஞ்சம் கூட தான், வளர்க்குறதுனால பிரியப்பட்டு வாங்கியிருக்கோம்.
ஓ சரி, ரேட்டை பார்க்கல.
ம். ரேட்டை பார்க்க மாட்டோம். வளர்க்குற பொருளை பற்றி வளர்க்குற பொருளை பற்றி ரேட்டை பார்க்குறதில்ல.
அமைப்பெல்லாம் நல்லா இருக்கு. ஆ, சுழியெல்லாம் நல்லா இருக்கு, அதனால் வாங்கிட்டியண்ணா.
சுழி சுத்தமான
சரி.
சுழி நல்லா இருக்கும்.
ஆ.
ம்.
அண்ணா இது காங்கேயம் காளையா?
காங்கேய காங்கேய மாடு, காங்கேய மாடு.
ஆ இது வண்டி மாடாண்ணா?
ஆமாண்ணா, வண்டி மாடு.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு, இருபது.
ஆ ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இது ஒன்று இருபது சொல்கிறாங்க.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
ஆமாம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லைண்ணா, சொந்த மாடு.
ஆ சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே பக்கம்தான், லோக்கல்.
ஆ ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் தெரியாது.
ஆ சரி.
நீ அந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.
ம்
நல்லா எடு, எடுங்க.
அண்ணா இது நாட்டு காளையா?
நாட்டு மாட்டில் இருச்சாதி மாடு, ரேஸ் மாடு. இந்த அடிக்கமா இருமா ரேஸ் மாடு.
ரேஸு. ஆ பல்லு எத்தனைண்ணா?
ஆறு பல்லு, ஆறு பல்லு.
ஆ ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்கா?
ஓட ஓடும் போது வாங்கினது ரெண்டு லட்சம்.
ஆ
இப்போ கேட்குறது அறுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க. எப்படி மாடு பார்க்க முடியலை, பார்க்க முடியாமல் இருக்கவும் கொண்டு வர்றான்.
ஆ
ஒன்றரை லட்ச ரூபா கம்மியாக கேட்குறாங்க. ஓடுன மாடு.
ஆ நீங்கள் வியாபாரியாண்ணா?
சம்சாரி,
சம்சாரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மேலூர், மே மேலூர் மேலாளூர், சொந்த ஊர் மேலாளூர்.
மேலூர். ஆ சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
எண்பது ரூபாண்டா மாட்டை கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் ஆ தான் சொல்கிறேன். ஃபோன் நம்பர் சொல்லுவோம். நம்பர்
தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று எண்பத்தி மூணு பதினொன்று இருபத்தொம்போது.
ஆ இந்த மாதிரி ரேஸ் காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஃபோன் அடிங்க. இல்லை பார்க்க முடியாமல் ரெண்டு ரெண்டு ஜோடி இருந்துச்சு, ஒரு ஜோடி விற்றுட்டான்.
ஆ ஆ
இப்போ ஒரு ஜோடி இது பார்க்க முடியலை.
சரி. இந்த ஒரு ஜோடி வேணால் வாங்கிடலாம் ரேஸ் காளை.
ஆமாம் ஆமாம், ரேசு மாடு. வண்டியில் ஓட்டி பார்த்துங்க, வண்டியில் வந்து பிச்சுக்கிறாது, கரெக்டாக வரும் மாடு.
ஆ
தரமான மாடு.
ஆ
அங்கே வாங்கினது அப்படி வாங்கினேன், அது ஏறி கொடுத்து வாங்கினேன்.
ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கிட்டியா? ஆ
இப்போ ஒன்று எவ்வளவு தள்ளி கேட்குறாங்கன்னு பாருங்க.
ஆ மனசு கஷ்டமாக இருக்குண்ணா.
ஒன்றரை லட்ச ரூபா தள்ளி கேட்கும்போது என்ன பண்ணுறது? பழைய விடி ஏ வந்த செலவுன்னா அதெல்லாம் முதல்ல மாதிரி இல்லைங்க சந்தை நிலவரம்.
ஆ
பேட்டா காசு முதல்ல எடுத்தவர் லைன் வேறு, இப்போ லைன் வேறு. அதான் வந்து சொல்லி என்ன பண்ணுறது? சரி, பாதி பாதி கேட்க என்ன பண்ணுறது?
ம்
எருமை என்ன தோதுக்கு வந்தாலும் இப்போ அப்படின்றத இப்போ வந்து விலையை ஒன்று இருபது தான் சொல்கிறேன்.
ம் ஆனால் ரேஸுக்கு ஆளை வாங்கக்கூடிய ஆள் இன்னைக்கு வரல என்ன?
ஆ வரல வரல.
ஆ
ஆனால் இந்த மாடு ஊட்டி புள்ள பார்த்த ஆள் கண்டிப்பாக மாட்டை வாங்குவாங்க.
ஆ
ஊட்டி புள்ள பார்த்த ஆள் மாட்டை விட மாட்டாங்க. ரெண்டும் ஒரே மாதிரி வந்துருக்காங்க. நல்ல மாடு பார்க்க முடியலை.
உங்கள் சந்தை
அந்த தோதுக்கு வாங்கினது அப்படி குண்ட கும்பட்டா அப்போதைக்கு பிரியப்பட்டு வாங்கினா இங்கே எப்படி கே கேட்கும்போது என்ன பண்ணுறது?
ம்
இப்படி குறைச்சி கேட்கும்போது ஒன்றரை லட்ச ரூபா கம்மியாக கேட்டால் என்ன பண்ணுறது? செலவு என்ன? ஒரு நாளைக்கு பத்து விதை மூணு கிலோ ஒரு மாட்டுக்கு செலவு. ரெண்டு மாடு ஆயிரம் ரூபா செலவு வருது.
ஆமாம், ரேஸ் காலைக்கு செலவு கூட தானே.
இல்லை
நீ அனுசரிச்சு சொல்லுப்பா.
நீங்கள் கேளுங்களேன்.
அதில் போன வாரம் ஒன்று இருபத்தஞ்சுக்கு ஆன மாதிரி காலை வந்துச்சு, அதே ஒன்று முப்பது தான் விலை.
ஆ அதவா ஆளு காணும்.
அவர் எத்தனை மாடு வாங்கினால்தான் நீங்கள் சொன்னாப்புல அவர் மாடு அவர் மதிக்கு மாடு வாங்குவார். ஆமாம், அவர் நூறு மாடு நாங்கள் விற்றுருக்கான். நீங்கள் மூணு ஜோடி வாங்கிவிட்டீங்களா அந்த காசுக்கு?
ஏன்
நாங்கள் வாங்கினது என்ன ரேட்டு அவருக்கும் தெரியும்.
நீங்க அண்ணா இதெல்லாம் அஞ்சு லட்சத்துக்கு கூட வாங்குவீங்க, அது எனக்கு தெரியும்ண்ணே.
அதுதான்
ஆமாம், ஆ
அது ஒரு கிறுக்கு.
ஆ
அஞ்சு லட்சத்துக்கு கூட இல்லை, பத்து லட்சத்துக்கு கூட விற்கும்.
அவர் வாங்குவார் இந்த மாடு எப்படின்னா அன்னைக்கு வாங்குவார்.
அவர் அவர் சந்தையில விற்காது, விற்க முடியாது.
அவர் சந்தைக்கு விற்க.
விற்கும்.
அவர் வீடியோ பாருங்க, அது தெரியும்.
ஒன்றரை லட்சத்துக்கு ஒன்றரை லட்சத்துக்கு விற்றுருவோம்.
வீடியோ பார்த்தா சும்மா நீங்க ரேஸ் ரேக்லா மாடு அப்படி இப்படின்னு ஊதுவாங்க.
அங்கே மேலப்பாளையத்தில் ஒன்றரை லட்சம்.
ஏய்
இதுல சொல்லு புரியுதாடா?
வீடியோ அதனாலதான் என் மாட்டே வாரமே கெட்டு போச்சு.
இங்கிட்டு சொல்லியா?
மதுரை போச்சு இழுத்துக்கிட்டு கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டான்.
அவன் வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லா விலை சொல்றானா, அவன் அங்கெல்லாம் மாடு இந்த விலைக்கு இங்க விற்கிது, ஊர்காட்டுல விலை சொல்றான்.
இது இதுக்கா
ஆமா,
ஒன்றரை லட்ச ரூபா மாடு வித்து போச்சு, ஏன் மாடு விற்காத அப்படின்னு ஊருக்காட்டுல போய் ஒரு மாடு வாங்க வைக்கிறான்.
டேய்
இங்கிட்ட தான் சொன்னா ஸ்டெப் எடுக்கும் மேல மேல.
உண்மையா போயானே
உன் கணக்கு ஆகாத போ.
முப்பது நான் நாற்பதாயிரம் இந்த காலம் விலை சொன்னோம்னா இந்த காலம் நாற்பதாயிரம் திட்டி என் காலம் ஐம்பதாயிரம் விற்கும், பணம் விடுறாங்கிறான்.
டேய் ஒழுங்கா முறையாக கேட்டு.
ஒரே
டேய், நீ வாங்கின காசு தான் கூட கேட்காலும் தற்கா
எங்கள்கிட்ட வாங்கினா வாங்கின காசு தரதுக்குலாம் அங்கே ஆள் இல்லைப்பா. மேய்ச்சி படைக்கு தான் விற்கிறோம். இன்னைக்கு விற்க நாளைக்கு விற்காட்டு. நீ எல்லாம் வந்து ரெண்டு மாடு மேலே பகுதியில் இல்லை பார்ப்போம். ஓ இருப்ப யா இங்கே நீ விற்கலாம், அங்க நாய் கூட வர மாட்டேங்குது.
நீ இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்கிற இடத்துல தான் நீ இருக்கிற இடத்துல நீ தான் விற்க முடியும்.
எதையே நீ
வெள்ளை மாட்டை நீ என்னடா கொண்டு வர?
வெள்ளை மாடா ஒண்ணு நாற்பது சொல்றாரு, ஒரு ரூபாய் அனுசரிச்சானே இருக்கு.
ஏன்டா நீ வேற அவரை போட்டு
அவன் என்ன ஒட்டு தெரியாதவன் விலை சொன்னா பரவாயில்லையா?
சரி சரி கேட்க வேண்டியதானே வந்து.
நீ ஒண்ணு நாற்பது சொல்லலாமா?
எப்படி கேப்ப?
ஒண்ணு
ஒரு லட்சத்துக்கு விற்கிற
இல்லை
சாப்பாட்டு ராபாட்டாடுற மாதிரி சந்திரன்ல பாதியாவது அனுசரிச்சு இல்லையா?
மாட்டை நீ ஒண்ணு நாற்பது சொல்றானா? இதை ஒண்ணு நாற்பது சொன்னா
ஒண்ணு நாற்பது ஒண்ணு முப்பது
ஒண்ணு நாற்பதுக்கு என்ன இருக்காது.
லூசு மாதிரியா?
ஒண்ணு விக்கியா கைக்கு சுருக்குன்னு இருக்கு. இப்படி மாதிரி ரெண்டு வாரியான அறுபத்தஞ்சுக்கு தானே விட்டு இருக்கு. இதே வெள்ளைதான். அது நாற்பத்தேழுக்கு வாங்கி அது கிடக்கு சும்மா.
பார்த்து சொல்லுப்பா என்னப்பா.
அனுசரிச்சு என்னதே மாட்டுக்காலே கேளியா பூச்சன் பாய் அண்ணாச்சி கேளுங்க அண்ணாச்சி.
என்னாண்டா என்னாண்டா வச்சுக்கி.
என்னன்னு கேட்க
எந்த பொறுத்து பொறுத்துனாலும் பொறுத்து பொறுத்தவனாலும் வாங்கியா. இந்த பூமி தான் வந்தா தான் வாங்குவான்.
கழிச்சு ரெண்டு பேர் கேட்டாங்க.
கழிச்சு கேட்டாங்களா? வலுவலியா?
தட்டையில தட்டையில
கேவலம்யா.
அந்த ஒத்த மாடு
ஒத்த மாடு மூ ஆறு லட்சத்துக்கு வாங்கியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே ரெண்டு மாடு வாங்கினாங்கய்யா. ஒன்று முப்பதுக்கு பதிமூணு லட்சத்துக்கு வாங்கினாங்க ரெண்டு மாடு. மேலே மாடு சீமா
அந்த கணக்கெல்லாம் போட்டு விற்க முடியாது தம்பி.
இல்லை இல்லை, அது அது வைக்க முடியாது.
ஆட்டத்தில் போச்சு.
இது இன்னைக்கு இருக்கிற
ஆமா, இன்னைக்கு
நேத்து வாங்கி இன்னைக்கு
நிலவரத்துக்கு தான் விற்க
நிலவரம்
பத்தாயிரம் தள்ளி வித்துட்டு
முடியாது.
ஆ
இன்னைக்கு உள்ள நிலவரத்துக்கு விற்க முடியும்.
போறோம்.
என்னடா அங்கே சொல்கிறேன், அவர் சொல்ற அவர் இதை சொல்றாரு.
என்ன சொல்லுவாரு ராஜே? எதுக்கு அதை கேட்கணும்?
அப்புறம் இதுதான் அங்கே அம்மா உனக்கு.
எனக்கு ஆயிரம் ரூபா விலைக்கு கேளு.
எப்படி கேப்ப நீ? ஓ இஷ்டத்துக்கு கேளு.
என்ன நீ உடனே வச்சிட்டதுக்கு என்னன்னு
என்ன அப்படி ஒண்ணு?
ஆனா ஓ நினைப்பு கேள்றா
ஆனா ஏன் நினைப்புனா கிட்டத்துல இருந்தா கேட்கலாம்.
நீ, அதை விடுறா, நீ அப்படி
நீ மாடு அப்படித்தானே சொல்லுவார்.
எப்படி
அதை தண்டா நீ கே கேட்கலாம்.
எம்பிட்ட ஒரு லட்சம் கூட சொல்லட்டும்டா.
எப்படி சொல்லுவாரு? அது எப்ப நடக்கும்?
கையை
உங்க
பழனிக்கு போறதுக்கு திண்டுக்கல் பக்கம் போய் வண்டி போட்டா போயிடலாம் ஆறு மாத்தில. இங்க இருந்து எப்ப போவ?
இங்க என்னைய பாடுறா, என்னன்ட்டு அம்மளுக்கு வாங்கலாம். ஆனால் என்னைக்கு அம்மளுக்கு என்னட்டா வாங்கலாம்?
வச்சுக்கலாம். இதுவே அவன் தர மாட்டான்னு இதை சொல்லுதேன். இல்லைன்னா இதுதான் கணக்கு.
அங்கே கேட்டுக்க நீ அதை கேட்கலாம்.
நான் கேட்கலையே. உன் பேர் எதுப்பா?
இல்லை கேட்க அம்மா சொன்னா எடுக்கணும். ஒரு கணக்கு ஆள் ஏந்தி சொல்லிவிடாம
உன் பேர் எதுனே?
இல்லை, அது அவன் சும்மா வெறுமலா சொல்லி
விற்காது. ஆளிக்கு வாங்கினா ஆளி மடியாச்சு. எங்கள் ஊருக்கு போவ. மாட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா.
கொடு, அட்வான்ஸை கொடு.
இல்லை வேண்டாம், மெல்ல.
நீ வேண்டாம்னா.
சுருக்குண்டு இல்லையா மாடு? மாடு களைச்சா மாடு கொண மாடு எங்கிட்ட வந்து குணமா நிற்குதுண்ணே. ஆமா, மாடு சுருக்குண்டு, மாடு சுருக்குண்டு இல்லாம மாடு தனியா பிடிச்சி பாருங்க அந்த மாடை.
இப்போ ரெண்டு பெரிய மாடு வாங்கியிருக்கோம்.
ஆ, அது எவ்வளோண்ணா வாங்கினீங்க?
மாடு வாங்கி விற்போம். அது ரெண்டு ஒன்று முப்பது ஆகுதுண்ணே.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம்.
ஆமாம் ஆமாம், கொடுக்குறது அதெல்லாம் சேர்ந்துருச்சுண்ணே.
அதுவும் கொடுக்குறதுக்கு தான். அது பல்லு எத்தனைண்ணா? பல்லு சேர்ந்துருச்சு.
ஆமாம்,
விவசாயி வந்து கேட்டால் கொடுத்துருவியா?
கொடுத்துருவோம்.
ஆ சரி. அந்த காலம் வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்கள் அரை.
மாடு பூரா திருவிழா கடை அங்கே க இதுக்கு போயிடுச்சு, கண்ணாவரம் போ போகிறதுக்கு.
ஆ, இது காங்கேயம் கா காளை அப்படி தானே?
இது சும்மா காங்கேயம் காலம் வண்டி மாடு.
வண்டி மாடு. ஆ, பல்லு எத்தனைண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு. ஒரு காளையா?
ஒரு காலை தான் ஒன்று கொடுத்தாச்சு.
ஆ, இது எவ்வளோண்ணா சொல்கிறியா?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
நாற்பதுக்கு மேலே வந்தால் கொடுத்துட வேண்டியதான்.
ஆ சரி. நீங்கள் வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு முப்பத்தெட்டு பதிமூணு எண்பத்தஞ்சு.
இது வண்டி மாடா ரேஸ் மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. இது வந்து ஜல்லிக்கட்டு காளையா?
ஏ ஆமாம்.
ஜல்லிக்கட்டு காளை. நீங்கள் இதை வாங்கிட்டு போய் விற்பீங்களா வளர்க்கவா?
வழக்கம் உண்டு.
வளர்க்குறதுக்கு. எல்லாம் பல்லு எத்தனை?
பல்லு நாலு ரெண்டு.
ஆ, திருப்பி ஜல்லிக்கட்டுக்கு விட்றதுக்கா?
ஆமாம், எல்லாம் போயிடும்.
அப்படியா? அதில் இன்ட்ரெஸ்டா?
ஆமாம், இல்லை எல்லாமே இன்ட்ரெஸ்ட்.
ஓ சரி சரி. ஒவ்வொரு காளையும் எவ்வளோக்கு முடிச்சியா?
ஒன்று ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு அப்படி முடிச்சேன்.
ஆ ஆ, ஆவரேஜா. அப்போ நிறைய செலவு பண்ணுவீங்களா?
ஆமாம் ஆமாம்
ஸ்கூலுக்கு போயிட்டு இதான் பார்ட் டைம் ஜாப்பா?
ஆமாம்.
அப்படியா? ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்கா?
பரவாயில்லாமல் இருக்கும்.
பரவாயில்லாம இருக்கு. காளைக்கு கொடுக்கலாம். இன்னும் இதை பழக்கணும் அப்படி தானே?
ஆமாம்
செலவு பண்ணி ஓட விடணுமா? அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்.
எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
மேலப்பாளையம்.
ஆ, மேலப்பாளையமா?
மேலப்பாளையம்.
சரி.
இது வந்து நம்ம மாமா. எவ்வளோ புண்ணாச்சி இருக்கு?
அண்ணா இது வண்டி மாடா?
வண்டி மாடு உழவு ஓட்ட மாடுண்ணா வாங்கிட்டு வந்தோம்.
உழவு மாடு. ஆ காங்கேயங்காலை
Manapparai மாடு.
Manapparai மாடு. பல்லு எத்தனைண்ணா?
அது முளப்பு ஒன்று முளப்பு ஒன்று முளைக்கல, ஆறு புல்லு.
ஆ ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
இது ஒன்று முப்பது வாங்கிட்டீங்க, ஒன்று இருபது கேட்குறாங்க.
ஆ ஒன்று இருபது கொடுக்காம வச்சிருக்கீல்ல, கூட அஞ்சு ரூபா வரணுமா?
எல்லாம் கீழே கேட்குறேன். ஆமாம், கேட்குறேன். விலை கட்டுப்படி ஆகல, கட்டுப்படி ஆகல நிற்கிது.
ஆ ஒன்று இருபத்தஞ்சுனா கொடுத்துருவியா?
ஆமாம், வியாபாரி வாரம் வாரம் வருவோம்.
நீ வியாபாரியாண்ணா? ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் திருச்சியிலேருந்து உள்ளுக்கு லால்குடி மாவட்டம், திருச்சி எம்எல்ஏ சவுந்தரபாண்டியன் ஊர்.
ஆ ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பரு நமக்கு தெரியலைங்க. அது நமக்கு மனப்பாடம் அந்த பையனுக்கு தெரியும்.
சரி சரி. ஆ
எல்லாம் வாங்கி எல்லாம் போட்டு இது பண்ணி
ஆ ஆ
காலைல பிடிச்சி வெயிலில் நிற்கிது. வண்டி வாடகை கொடுத்து அங்கேருந்து வெயிலில் போட்டு கழிச்சு கிளம்புது.
ஆமாம். ஆ
அறுபத்தி ஏழாயிரமா?
புதுவா நீ புதுவா அங்கிட்டு புறாத வாட ஓட்ட போட்டா மாடு பல்லு சேர்ந்தான்னா விடு.
அது என்ன மாடு வீதியில வருது மாட்ட மாடா வச்சுக்கிட்டா தரையா கொம்பையும் கொம்புற
காசை கையில வாங்கிட்டு போ. ஆனா இங்க வாயா.
எவ்வளவு சுத்தி போய் உரட்ட
இந்தரா இப்படி வாடா. இப்ப நான் சொன்னேன் கொடுப்போம் வேணாமாயா? சரி கையை
நீ தொண்ணூறு கூட சொல்லு. ஒருத்தர் இதே கழிச்சு கழியா என்ன மாடு வல்ல போறீங்க?
கொண்டு வந்தாங்க.
சரி சரி சரிண்ணா சரிண்ணா.
ஒருத்தர் முடியா அறுபத்தஞ்சு ரூபாய் வாங்க.
ஏ அறுபத்தஞ்சு வேணாமியா, ஒரு ரூபாய் கூடி போச்சியா?
குடுறா காசை குடுறா. கொம்பு கூணாலும் பரவாயில்ல.
அது என்ன
அட சொன்ன என்னண்டியா கொடுப்ப? அட என்னண்டியா கொடுப்ப?
அப்படியா?
என்ன எழுபத்தி நாலு மொ அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பிரித்து தீர்த்து போனிய. அறுபத்தி ஆறுக்கு அறுபத்தி ஏழுக்கு வெட்டுக்காரன் கொண்டு போனேன்.
எந்த மாடு?
ஆமாம், அறுபத்தி ஏழுக்கு அறுபத்தி ஏழுக்கு பிடிச்சி ஓடிய. நான் முன்னால நின்றேன்.
உன்னை பொய் வார்த்தையா?
அறுபத்தி ஏழுக்கு பிடிச்சி
ஆனா என்ன இது பல்லு சேர்ந்து போச்சு.
கேட்டாண்டா இங்க குடுறா, கொஞ்சம் பத்து ரூபா
அதுல இருக்கிறது தான்.
ஒருத்த உடச்சு
குடுறா.
இதெல்லாம் ஒட்ட வைக்க
இல்லையா?
பொறுத்த வருஷம் வெட்டுக்காரன் கேட்குற வரைக்கும் கேள்றான்.
முடியுமா?
சம்சாரிக்கு கேட்குற வெட்டுக்காரன் கேட்குற வரைக்கும் முடியா மொத்தத்தையே சொல்லி விடுது.
எல்லாம் சொல்ல
இரு இரு
எல்லாம் போய் பிடிச்சிட்டு வந்தாலும் வேண்டாம்.
வந்த நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ அதான் சொல்ல. ரப்பர் வண்டி இருக்கு, இப்போ ஏற போகிற வெளியே விட்டா போய்கிட்டே இருக்கிற வேலை தான்.
ஆ
இதெல்லாம் சரி.
கொடு உள்ள போயிடும்.
முக்கியம் அது எதுக்கு பாவா? ஆனா இது என்ன நாலாயிரம் செலவழிச்சு எவ்வளவு ஒண்ணு
ஓட
அது எத்தனாயிரம்
விற்கும்?
இரியா, நான் சொல்றேன் இரியா, ஏயா கூக்குற
சொல்லு. அந்தாண்ட தான் வியாபாரம், இந்தாண்ட வியாபாரம் இல்லை.
சரி, பத்தாத மாட்டோம். ஓடாது, வேணாம்,
பத்தனைனா வச்சுக்க. ஏ இதா
ஓடாது, ஓடாதியா, அங்கே ஓப்படாது.
இல்ல சொல்லாம நான் கொடுக்க மாட்டோம்ல.
ஒன்றும் வாழைப்பழத்துல முடிக்கிறோட வரோம்.
நீ விட்றா, கவுத்த விட்றா, ஆடா நீ விட்றா.
இது கொஞ்சம் லேட்டாக போயிட்டு அந்த சிக்கல்.
லேட்டானாலும் போனோன்னு
இது ஜாடை இருக்கு, அது பல்லு சேர்ந்து ஊச்சியா?
விட்றா பே குடு. பல்லு சேர்ந்தா என்ன? பல்லு சேர்ந்த பல்லு சேரலைன்னா பல்லு சேரலைங்கிறிய, பல்லு சேர்ந்தா பல்லு சேர்ந்தமுங்கிற.
ஆ, நீ சொன்னா காட்ட மாட்டியா?
விட்றா.
ஒண்ணுக்கு மேல ஆகாதியா?
அதுதான் பொறுத்தே உனக்கு அறுபதாயிரம் தான், அவருக்கு அவருக்கு எழுபத்தி ஐயாயிரம் தான்.
உள்ளதான் ஆகணும். இல்லை வேணாம் வேணாம்,
நான் சொல்லிட்டேன்
நான் கட்டில
இல்லை வேணாம் வேணாம்
இரியா.
இல்லை, அந்தாண்ட தான்
வேணாண்ணே.
அட நான் என்ன சொல்றேன்,
வியாபாரம், இந்தாண்ட வியாபாரம் இல்லை. இந்தாண்ட தர மாட்டேன் நான்.
இந்தாண்ணா நான் கொண்டு வரலாம்.
அட நான் சொல்றேன் கேளியா.
கூட நாங்கள் சந்தோஷமா ஏற்றுங்க வாங்கிக்கிறோம்.
யோ பெரிய ஆளு,
இல்லை கொடுங்க.
ஐயா விடு, இந்த போட்டு போட்டு
இது எழுபதாயிரம் ரூபா கொடுத்தாலும் மாடு இல்லை. ஒரே
போடு அறுவலை போட்டது
சொல்றத கேளியா.
எழுபதாயிரம் கொடுத்தாலும் மாடு இல்லை.
ரைட்டு.
மாடு இப்போ விற்போம்னு சொல்றோம் விடு, முறையா போட்டு மாடு
ஆ,
இல்லை இல்லை இல்லை, அது கொம்பு போட போதும், நான் பார்த்துக்கிறேன் அதை.
கொம்பு சரியில்லை விடு.
இல்லைப்பா இல்லைப்பா, எங்கே சந்தையில் நான் பார்த்துக்கிறேன். இதை கொடு,
எந்த சந்தையில பாப்பா? உங்க ஊர்ல எந்த சந்தை?
திட்டக்குடி.
எட்டக்குடி. அங்க நல்ல சந்தை இருக்கு.
அங்கே அங்கே நாலஞ்சு சந்தை இருக்குல்ல, வடலூர் எல்லா சந்தையும் இருக்குல்ல. அதுக்கு
விடு போட்டேன்.
போடா வண்டி போடா போடா பிடிச்சிக்கிட்டே.
விடு போட்டு. வேலை சொன்னாலும்
நீயும் சாப்பிடலாம், மாடும் சாப்பிடாம இருக்கு.
அது என்ன மதியம்?